ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam.
நான்கு யுத்த காண்டம். அதில் மூன்று மாயன் அஜமுகன் வதம். அதன் தொடர்ச்சி. ரதத்திலிருந்து கீழே இறக்கி விடப்பட்ட அஜமுகன் துயரப் பெருமூச்சோடு, போர்க்களத்தில் பகைவரோடு சண்டையிட்டு வெல்ல முடியாத என் உயிர் இருந்துதான் பயன் என்ன? இப்படி வீணாக உயிர் வாழ்ந்திருப்பதை விட உயிர் துறப்பதே நல்லது என்று நினைத்து கொண்டான். பிறகு அவன் தன் மனதிற்குள், உன்னை நான் முறியடிக்காமல் இருக்கப் போவதில்லை என்றும் கறுவிக் கொண்டான். இந்த முடிவோடு அவன் அநேக பாணங்களை அதி ஆவேசமாகப் பொழிந்து தள்ளிக்கொண்டே மதுவை நோக்கி ஓடி வந்தான். ஆனால் மதுவோ அவனுடைய பாணங்களையெல்லாம் எந்தவித ஆயுதங்களும் இல்லாமலேயே தன் கையினால் தடுத்து வீணாக்கி விட்டான். இப்படியாக நீண்ட நேரம் அவ்விருவருமிடையே போர் நடந்து கொண்டிருந்தது. கடைசியில் அளவு கடந்த கோபத்தோடு மதுவானவன் அசுரனோடு சேர்ந்து அவனுடைய ரதத்தை தூக்கி எடுத்து சமுத்திரத்தை நோக்கி வீசி எறிந்தான். ஆனால் ரதத்திலிருந்து விர் என்று பூமியில் குதித்துவிட்ட அஜமுகன் தன் கையை முஷ்டி பிடித்து மதுவின் மார்பில் ஓங்கிக் குத்தினான். பிறகு அவ்விருவரும் தலைமயிரை பிடித்திழுத்து கொண்டும் கைகளினால் அடித்து கொண்டும் பூமியில் விழுந்து புரண்டும் சண்டை போட்டு கொண்டார்கள். கடைசியில் அஜமுகன் தன்னிடமிருந்த விஷ்ணு சக்கரத்தை எடுத்து அவனை நோக்கி பிரயோகித்தான். அந்த சக்கராயுதமோ எதிரியின் சமீபம் சென்று அவனிடம் ஆயுதம் எதுவும் இல்லாமல் இருப்பதைக் கண்டு தன்னை எய்தவனிடமே திரும்பி வந்து அவன் கழுத்தையே வெட்டி தள்ளியது. இவ்வாறாக அஜமுகன் மாண்டதும் அவனைச் சேர்ந்த அசுர சேனாதிபதிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து வந்து பூத சேனைகளின் மீது அஸ்திரங்களை சரமாரியாக பொழிந்து தள்ளினார்கள். அதனால் பயந்து கதி கலங்கிய பூத சேனைகள் நாலாபுறமும் சிதறியோடினார்கள்.
மிகுதியாக அங்கு தங்கியிருந்த லட்சம் பூத வீரர்களில் வீர பராக்கிரமங்களில் சிறந்தவனான தண்டகன் என்பவன் அசுரப் படையினரை நோக்கி அநேக பாணங்களை வர்ஷித்து அவர்களை சிதறியோடச் செய்தான். அந்த பாணங்கள் தாக்கியதால் பல அசுர வீரர்கள் உயிரிழந்தார்கள். சிலர் கை கால்கள் முறிந்து செத்தவர்கள் போன்ற நிலைமையில் நிலத்தில் கண்ணை மூடிக்கொண்டு படுத்து கிடந்தார்கள். சிலர் காது, தோள்பட்டை ஆகிய அங்கங்களை இழந்து யுத்த களத்திலிருந்து பின்வாங்கி ஓடிச் சென்றார்கள். அந்த காட்சியை கண்ணுற்ற பானுகோபன் கோபாவேசத்துடன், என்னுடைய அலட்சியத்தினால் இரண்டாயிரம் வாகினி சேனைகள் உயிரிழந்து விட்டார்கள். மற்றும் அநேகர் வெட்டப்பட்ட அங்க அவயங்களோடு பயந்தோடி விட்டார்கள். ஆகவே இனி ஆயிரம் வாகினி சேனைகள்தான் கைவசம் இருக்கின்றன. இனியும் நான் வாளாவிருப்பது சரியல்ல. நானே இப்போது போரிடச் சென்று பூதப்படைகளை முறியடித்து விடுகிறேன். அப்படி நான் அவர்களை ஜெயிக்காவிட்டால் நான் சூரபத்மனின் மகனே இல்லை என்று மனதிற்குள் உறுதி செய்து கொண்டான். பிறகு அவன் போர்க்களத்திற்கு விரைந்து வந்து பூத சேனைகளின் மீது சரமாரியாக பாணங்களை தொடுத்து விட்டான். அதனால் கதி கலங்கிய பூதப்படைகள் பெரிய மலைகள், மரங்கள், கற்பாறைகள், பயங்கரமான ஆயுதங்கள் ஆகியவற்றினால் பானுகோபனை தாக்க முயன்றார்கள். அந்த ஆயுதங்களையெல்லாம் தன்னுடைய கோடிக்கணக்கான பாணங்களினாலேயே தடுத்து பொடி பொடியாக்கிவிட்டான் பானுகோபன். மீண்டும் அவனால் விடப்பெற்ற அநேக சக்தி வாய்ந்த பாணங்களினால் பூதப்படையினர் கை கால்களை இழந்து இரத்தம் பெருக்கெடுத்தோட சிதறியோடினார்கள். அதைக் கண்ட உக்கிரன் என்னும் பூத படைவீரன் மிகுந்த கோபத்தோடும்
பேரிரைச்சலோடும் விரைந்தோடி வந்து பானுகோபனுடன் யுத்தம் புரியலானான். அந்த உக்கிரனுடைய தேகத்தில் குறிபார்த்து பானுகோபன் கோடிக்கணக்கான பாணங்களை வர்ஷித்தான். அந்த பாணங்களையெல்லாம் தன்னுடைய தண்டத்தினாலேயே உக்கிரனும் அடித்து சக்தியிழக்கச் செய்துவிட்டான். பிறகு இருவரும் தடிகளினால் அடித்து ஒருவரையொருவர் தாக்கிக் கொண்டார்கள். முடிவில் மகா பராக்கிரமசாலியான உக்கிரன் தம் பகைவனான பானுகோபனுடைய ரதத்தில் கட்டியிருக்கும் குதிரைகளை தடியால் அடித்துக் கொன்றான். பிறகு தேரையும் உடைத்து சுக்கு நூறாக்கினான். உக்கிரனால் தன் தேர் உடைக்கப்பட்டதும் அசுர சிரேஷ்டையான பானுகோபன் மற்றொரு பிரகாசமான ரதத்தில் ஏறியமர்ந்து கொண்டு மீண்டும் போரிட முன்வந்தான்.
ஓம் சரவண பவ.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.